அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக உங்களுக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் ஜலகண்டாபுரம் போகிற மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. ஹைவே ஸ்டெச்சில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிற வண்டியெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் குடியிருப்புகளும் நிறையா அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு, காலேஜ் எல்லா வசதியோட ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த வீட்டுமனை பிரிவு நம்ம வந்து விற்பனை கொண்டு வந்திருக்குங்க. டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவல் இருக்குது. 80% பேங்க் லோன், தார் ரோடு, ட்ரைனேஜ், இபி கம்பம், ஸ்ட்ரீட் லைட் அப்படின்னு உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளோட இந்த வீட்டுமனையை பிரம்மாண்டமான முறையில் ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த வீட்டுமனையோட விலையை தெரிஞ்சுக்கணும், வீட்டுமனை நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ரூபாய் கூட கமிஷன் வாங்காமல் நேரடியாக நம்ம நிறுவனம் சார்பாகவே இந்த வீட்டுமனையை வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த சரௌண்டிங்கில் யாராவது இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போல் லேண்டு சம்மந்தமான வீடியோக்களை தொடர்ந்து பதிவிடுறதை உங்களால் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.